அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து மதத்தில் மிகவும் முக்கியமான விரத நாள் அப்படின்னு சொன்னால் நவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லலாம். 9 நாட்கள் துர்கா தேவிக்காக அனுஷ்டிக்கப்படக்கூடிய இந்த நவராத்திரி விரதத்தில் துர்கா தேவியின் 9 வடிவங்கள் வழிபடப்படுகிறது. இந்த ஆண்டின் நவராத்திரி விரதம் மகாலய அமாவாசைக்கு அடுத்த நாளான செப்டம்பர் 22ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமியுடன் முடிவடையுது. வழக்கமாக நவராத்திரி 10 நாட்கள் வரும். ஆனா இந்த ஆண்டு 11 நாட்கள் நீடித்திருக்கிறது. இதனால ஆண்டு நவராத்திரி கூடுதல் சிறப்பானது அப்படின்னு ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். சிவபெருமானின் சரிபாதியான சக்தியின் ஆசி ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இருக்கிறதாக ஜோதிடம் சொல்லுதுங்க. இதனால இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையை சந்தித்தாலும் அதை சமாளிக்கும் திறனை கொண்டுள்ளதாகவே கூறப்படுகிறது. தற்போது துர்காதேவியின் ஆசியை பெற்ற ராசிக்காரர்கள் 5 ராசிக்காரர்கள் சொல்லலாம். அந்த 5 ராசிக்காரர்கள் யார் யாரு, தங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்க்க போற ராசி ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷபம் அப்படிங்கிறது சைலபுத்திரி மற்றும் மகா கௌரியினுடைய வாகனமாக கருதப்படுதுங்க. அதனால இந்த ரிஷப ராசியை சேர்ந்தவங்க துர்காதேவியினுடைய விருப்பமான ராசிகள்ல ஒன்றாக கருதப்படுது. இந்த ராசியில பிறந்தவங்க மிகச்சிறந்த தலைமைத்துவ குணங்களை கொண்டிருக்கிறதோடு கடினமான சூழ்நிலைகளை தைரியமா எதிர்கொள்வாங்க. ஜோதிடத்தின்படி இந்த ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை கொண்டவர்கள் மற்றும் வாழ்க்கையில பெரிய உயரங்களை அடைவாங்க. இவர்களின் மிகச்சிறந்த குணம் என்ன அப்படின்னா எதற்கும் அஞ்ச மாட்டாங்க, துணிந்து எதிர்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கடகம். கடக ராசியினுடைய அதிபதி சந்திரன். இந்த சந்திரன் துர்காதேவியினுடைய மூன்றாவது வடிவமான சந்திரகாந்தாவின் நெற்றியில் இருக்காங்க. இதனால இந்த கடக ராசிக்காரர்கள் துர்க்கையின் ஆசையை பெற்றவர்களாகவே கருதப்படுறாங்க. இந்த ராசிக்காரர்கள் புத்திசாலிகள், கடின உழைப்பாளிகள் மற்றும் பொறுப்பானவர்களாகவும் இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலையுமே சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்களாகவே இருப்பாங்க. தொண்டுகள்ல ஆர்வம் கொண்டவர்களும் இதனால மற்றவர்களினுடைய இதயங்களை எளிதில் வெல்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் துர்காதேவியின் ஆசையை பெற்றிருக்கிறதுனால கடினமான சவால்களை கூட எளிதில் வென்று உச்சத்தை அடைவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரம் அப்படிங்கிறது துர்காதேவியினுடைய பரிபூரண அருளை பெறக்கூடிய வரிசையில கடகராசிக்காரர்கள் முக்கியமானவர்களாகவும் இருக்கப்பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு இந்த நேரத்துல துர்காதேவியினுடைய ஆசை பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால இந்த காலத்துல அனைத்து வித முயற்சிகளும் அவர்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இவங்களிடத்துல மிகச்சிறந்த நற்குணம் அப்படிங்கிறது காணப்படுங்க. அந்த குணத்தின் காரணமாக அனைவரையும் எளிதில் வசப்படுத்தி கொள்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். பேச்சு திறமை, சாதுரியம் இவற்றின் காரணமாக எந்த ஒரு காரியத்தையும் செயலையும் எளிதில் முடித்து வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். இவர்களுக்கு பொதுவாகவே மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. தன்னுடைய பேச்சின் திறமையாலேயே மற்றவர்களை கவரக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவும் கடகராசி அன்பர்கள் விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி சிம்மம். துர்காதேவியினுடைய வாகனம் சிம்மம். இந்த சிங்கம் சிம்ம ராசியினுடைய அடையாளமாகவே இருக்கிறது. அதனால இந்த சிம்ம ராசிக்காரர்கள் துர்காதேவியினுடைய சிறப்பான அருளை பெற்றவர்களாகவே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மேலும் இந்த ராசிக்காரர்கள் மிகுந்த ஆற்றல் மிக்கவர்களாகவும் தைரியமானவர்களாகவும் இருப்பாங்க. துர்க்கையினுடைய ஆசையை பெற்றிருக்கிறதுனால அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு எப்பொழுதுமே இவர்களுக்கு இருக்குங்க. நெருக்கடியான காலங்களில் கூட இவங்க புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நேர்மறையான பலன்களை பெறுவாங்க. இவங்க தங்களுடைய தொழிலில் நல்ல வெற்றியை பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. மற்றவர்களுக்கு உதவி செய்ய எப்போதுமே தயாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் துர்காதேவியின் அருளாசியால கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. கடின உழைப்பையும் கடினமான செயல்களையும் எளிதில் செய்யக்கூடியவர்களாகவே இவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக அனைத்து விஷயங்கள்லையும் வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் இருக்க பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. எந்த ஒரு கடினமான நிலையை கூட அவங்க எளிதில் கடக்க முற்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். உதவி செய்யக்கூடிய இவர்களினுடைய குணம் தனித்துவமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு நிலைகளில் அவர்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்த போகக்கூடிய பட்சத்தில் இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா துர்கா தேவியினுடைய அருளாசி நிறைய பெற்றிருக்கிறதுனால அவர்களினுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகவே சாதகமாகவே முடியும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கன்னி. பெண்கள் துர்க்கையினுடைய வெளிப்பாடாக கருதப்படுறதுனால கன்னி ராசிக்காரர்களும் துர்காதேவியினுடைய விருப்பமான ராசிகளாகவே கூறப்படுறாங்க. இந்த கன்னி ராசியை சேர்ந்தவங்க திறமையானவங்க, மற்றவர்களுக்கு உதவுவதில் மகிழ்ச்சி அடைவாங்க. இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட தடையை சந்தித்தாலும் அதை உடைத்து வெற்றி பெற்று காட்டுவாங்க. அதோடு இவர்கள் மிகவும் சுறுசுறுப்பானவங்க, சென்சிட்டிவானவங்க மற்றும் அனைவரது நலத்தையும் விரும்புபவர்களாகவே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நெருக்கடியான சூழ்நிலையில கூட இவர்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டு எதிர்வரக்கூடிய எதிர்மறையான பலன்களை கூட நேர்மறையான பலன்களாக மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவே இருப்பாங்க. அதனாலேயே இவர்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இவர்களுடைய வாழ்க்கையில அதி அற்புதம் நிகழக்கூடிய வகையில இந்த காலம் துர்காதேவியின் அருளால கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் இவர்களுடைய எந்த ஒரு முடிவாகட்டும் அது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்குங்க. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலையும் இவங்க தெள்ள தெளிவா சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவே இருப்பாங்க. சமூக பணிகள்ல ஆர்வம் கொண்டவர்களாக விளங்குறதுனால சமுதாயத்துல நற்பெயர், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்க பெறக்கூடிய வகையிலையும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனாலேயே மற்றவர்களுடைய இதயங்களை எளிதில் கொள்ளையடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவும் விளங்குவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பொறுத்த வரைக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் எந்த ஒரு விஷயத்திலையும் அதிகம் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். தோல்வியை சந்தித்தாலும் துணிச்சலோடு எதிர்கொள்ளக்கூடிய வல்லமை பெற்று அடுத்து என்ன அப்படின்ற ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணிக்கக்கூடிய குணத்தை கொண்டவர்களாகவும் பொறுமை மற்றும் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி தனுசு. தனுசு ராசியினுடைய அடையாளம் அப்படின்னா துர்காதேவியினுடைய கைகளில் இருக்கக்கூடிய வில் அப்படின்னு சொல்லலாம். இந்த தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவான். இந்த ராசிக்காரர்களும் துர்காதேவியினுடைய ஆசியை பெற்றவர்களாகவே கருதப்படுவாங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த சூழ்நிலையையும் தைரியமா எதிர்கொள்வாங்க, சிறந்த தலைவர்களாக திகழ்வாங்க. அது மட்டும் இல்லாம கடின உழைப்பின் மூலமா வெற்றியை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கிறவங்க சிறப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க. இதனால் அவ்வப்போது தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா திறமையானவர்களாகவும் வெற்றி வாகை சூடக்கூடிய வகையிலையும் தனுசு ராசி அன்பர்கள் விளங்க செய்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். எவ்வித தடையை அவங்க சந்தித்தாலும் அதை சுக்கு நூறாக உடை தெரிந்து வெற்றி வாகை சூடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர்களுடைய அணுகுமுறையும் பொறுமையான தனமும் இருக்குங்க. புத்திசாலித்தனமும் தைரியமும் அதிகம் பெற்றிருக்கிறதுனால எந்த ஒரு காலமான கடினமான சூழ்நிலையையும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க எளிதில் வெற்றி காண்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்களுடைய முடிவு அப்படிங்கிறது எந்த விதத்திலும் தவறாகவே போகாது அப்படின்னு சொல்லலாங்க. எதிர்கால நிகழ்வுகளை கூட முன்னின்றே யோசித்து அதற்கு ஏற்றவாறு முடிவுகளை எடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இவர்கள் விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை பெற்றவர்களாகவும் மற்றவர்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை பெற்றவர்களாகவும் இவர்கள் விளங்குவதாலேயே மற்றவர்கள் மனதில் எளிதில் இடம் பிடிக்கக்கூடிய ராசிகள்ல தனுசு ராசிக்காரர்களும் ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல இந்த 5 ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா துர்காதேவியின் அம்சத்துல இருக்கிறதுனால துர்காதேவியினுடைய பரிபூரண ஆசையை பெற்ற ராசிகளாகவே விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இவர்களுடைய எவ்வித செயல்கள்லையுமே துர்காதேவியினுடைய அருளாசி கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவர்கள் எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதாக இருந்தாலும் துர்காதேவியை வழிபட்டு அதன் பிறகு அக்காரியத்தில் இறங்கினார்கள் அப்படின்னா அதுல கண்டிப்பாக அவர்கள் வெற்றியை கொள்வார்கள் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது.